ஸோ இந்த வீடியோல எத்தனை வகையான நியாயத்தீர்ப்பு இருக்குன்னு பார்க்க போறோம். பார்ட் பார்ட்டா பார்க்க போறோம். இன்னைக்கு ஒரு மூணு விதமான நியாயத்தீர்ப்பு சொல்லிட்டு அடுத்த ஒரு பார்ட்ல மிச்சம் நாலு, மொத்தம் ஏழு நியாயத்தீர்ப்பு இருக்கு, செவன் ஜட்ஜ்மெண்ட். ஸோ அதுல இந்த மூணு பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற நியாயத்தீர்ப்பு judgment of sin. Of sin. இந்த நியாயத்தீர்ப்பு எங்க நடக்குது அப்படின்னா கல்வாரி சிலுவையில நடக்குது. பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவ நமக்காக, நம்முடைய மீறுதலுக்காக அவரை நியாயம் தீர்க்கிறார். இந்த நியாயத்தீர்ப்பு இயேசு கிறிஸ்துவுக்கு நடக்குது. அவர் பாவம் அறியாதவர். அந்த பாவம் அறியாத அவரை நம் நம்முடைய மீறுதலுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக பிதா வந்து நியாய தீர்ப்பு கொடுக்கிறார். சோ அந்த வசனங்களை படிப்போமா? ஏசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சு. நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆறாவது வசனம். நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழி தப்பித்திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லோருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். எந்த பாவமும் செய்யாத தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்க்கப்படுகிறார். இந்த நியாய தீர்ப்பு தான் நம்ம பைபிள்ல முதல்ல கண்டுபிடிக்கிறேன். So first judgment I found in the Bible in Isaiah fifty three. தேவகுமாரன் நம்முடைய பாவங்களுக்காக பிதாவானவர் அவரை நியாயம் தீர்த்தார். ஒன்னு ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி மூணு.
நாம் பாவங்களுக்குச் செத்து நீதிக்குப் பிழைத்திருக்கும்படி அவர் தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களைச் சிலுவையின்மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு இருபத்தொன்னு. நாம் அவருக்குள் தேவ நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாகினார். சோ இயேசு கிறிஸ்து பாத்தீங்கன்னா நமக்காக பாவமானார். பாவமே அறியாதவர் நமக்காக பாவமானார். நம்முடைய நமக்கு வர வேண்டிய நியாயத்தீர்ப்பு சிலுவையில அவருக்கு வந்திருக்கு. கலாத்தியர் மூணு பதிமூணு. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறது. சோ நமக்காக இங்க சா சாபமும் ஆகுறாரு, நம்முடைய பாவங்களை சுமந்து. சோ இந்த ஜட்ஜ்மெண்டோட ரிசல்ட் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே தேவ நீதி அடையணும் அப்படின்றதுக்காக நமக்காக ஒரு சிலுவைக்கு போய் சாபம் ஆகுறாரு. இது வந்து பிதாவோட சித்தம். சோ பிதாவுக்கு வந்து சுத்தமா பாவம்ன்றது அவருக்கு பிடிக்காது. ஆஹ் அதனால என்ன பண்றாருன்னா, நியாயப்பிரமாணத்தை மனிதன் மனி மனுஷங்களாலே செய்ய முடியல. அதனால அவரே வந்து அவரே அவரோட சொந்த குமாரன் அனுப்பி நமக்காக இயேசு கிறிஸ்துவை நியாயம் தீர்க்கப்பட்டார், நியாயம் தீர்த்தார். சோ இதுதான் முதல் நியாய தீர்ப்பு. இரண்டாவது நியாய தீர்ப்பு judgment of Satan. So first இது ரெண்டு.
Judgment of Satan. So பிசாசோட நியாய தீர்ப்பு, பிசாசும் நியாயம் தீர்க்கப்பட்டான். யோவான் பதினாறு பதினொன்னு. இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பு குறித்து கண்டித்து உணர்த்துவார். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் எங்க நடக்குது அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் இங்க கிராஸ்ல இப்ப நம்ம பார்த்தோம். இரண்டாவது ஜட்ஜ்மெண்ட் எங்க நடக்குதுன்னா, அட் the same time இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்கும் போதும் அட் the same time பிசாசுக்கும் நியாய தீர்ப்பு நடக்குது. So second judgment, இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார். ஸோ உலகத்தின் அதிபதி தான் சாத்தான். உலகத்தின் அதிபதி, the prince of the world, ஓகேங்களா? அவன் வந்து சிலுவையில இயேசு நமக்காக மரிச்சு பிளட் அட்டான்மெண்ட்டை உருவாக்கும் போது அவனுக்கும் நியாய தீர்ப்பு நடக்குது. பிசாசோட கிரியைகளை அழிக்கும்படிக்கு இங்க நியாய தீர்ப்பு நடக்குது. பிசாசோட கிரியைகளை தான் அழிச்சிருக்காரே தவிர பிசாசோட தலை, சில கிறிஸ்தவர்கள்லாம் சொல்லுவாங்க, நீங்க கூட கேட்டிருப்பீங்க, அஹ் பிசாசோட தலையை சிலுவையில நசுக்கிட்டாரு, பிசாசு அவர் அழிச்சிட்டாரு. ஆக்சுவலா பிசாசு அவர் இன்னும் அழிக்கல, இனிமேதான் அழிக்க போறாரு. அவர் இந்த இடத்துல அவர் வரல, இரண்டாம் வருகையில வந்து அங்கதான் அழிப்பாரு. ஸோ ஆக்சுவலா இப்போ வந்து பிசாசு வெல் ஆக்டிவ், அவன் நல்ல இப்போ ஆக்டிவ்ல தான் இருக்கான். அவன் வந்து கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை, யாரை விழுங்கலாமோ அந்த கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுத்தி திரிகிறான் அப்படிலாம் வசனம் சொல்லுது. ஸோ இப்போ வந்து நிறைய பேர் சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்க, ஆஹ் பிசாசோட தலை நசுக்கப்பட்டுருச்சு அப்படிலாம் நிறைய உபதேசம்லாம் இருக்கு. ஸோ பிசாசோட தலையெல்லாம் நசுக்கல, எதையும் நசுக்கல. பிசாசு வந்து இப்பவும் அவன் ஆக்டிவா தான் இருக்கான். ஒன்னு யோவான் மூணு, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகள் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். ஸோ நல்லா நான் முன்னாடி சொன்ன மாதிரி பிசாசோட கிரியைகளை அழிக்கிறது தான் நியாயத்தீர்ப்பு. ஸோ பிசாசோட கிரியைகள் மட்டும்தான் இப்ப அழிஞ்சிருக்கே தவிர பிசாசு இன்னும் ஒழிக்கப்படலை, அழிக்கப்படலை. அவரு தேவ இயேசு கிறிஸ்து வரு அவரோட பிரசன்னத்தால இந்த இடத்துல அழிப்பார். அவருடைய வருகையின் பிரசன்னத்தால இனிமேதான் பிசாசு அழிச்சு. ஸோ இப்ப இன்னும் இந்த சிலுவையில இருந்து பிசாசு இன்னும் ஆக்டிவா தான் இருக்கான். எங்க அவன் அழிக்கப்படுவான் அப்படின்னா இந்த இடத்துல தான், அவரோட வருகையில. இது செகண்ட் அட்வென்ட், இது செகண்ட் அட்வென்ட். அவரோட வழி வருகையில தான் அவருடைய பிரசன்னத்தால அவர் அழிப்பாரு. ஸோ இது ஹெல் ஃபயர்னு வச்சுங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு நியாய தீர்ப்பு நடக்கும். ஸோ நம்ம அதை குறித்து நம்ம இனிமே பார்க்க போறோம். ஸோ இங்கதான் பிசாசு வந்து அழி அழி அழிவானே தவிர இன்னும் இப்போ பிசாசு வந்து ஆக்டிவா தான் இருக்கான். ஸோ அவனுக்கு வந்து அவனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தான் சிலுவையில நமக்காக அவரு ஒரு நம்ம எல்லாம் நீதிமானாகிறதுக்காக மரிச்சாரு இல்ல, அப்பதான் அவனுக்கு அவனோட கிரியைகளை அழிக்கும்படியாக தான் நியாய தீர்ப்பு நடக்குது. ஸோ ரோமர் பதினாறுல கூட நீங்க உடனே இந்த வசனத்தை ரெஃபரன்ஸ் கொடுத்தீங்க, ரோமர் பதினாறுல வந்து ஒரு அழிப்புன்னு சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு. ஆக்சுவலா ரோமர் பதினாறு பார்ப்போமா அந்த வசனம். ரோமர் பதினாறு இருபது, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் டென்ஸில் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து அது சொல்லப்படல, ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால பாத்தீங்கன்னா அது இந்த சர்ச் ஏஜ்ல நமக்கு அது பொருந்தாது. ஓகே, இன்னொரு ரெஃபரன்ஸையும் பார்ப்போம். எபிரேயர் ரெண்டு பதினாலு, ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களா இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களானார். மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை தமது மாம்சத்தினாலே அழிக்கும்படிக்கு. சோ மரணத்துக்கு அதிபதி பிசாசானான மரணத்துக்கு அதிபதி, அவன் வந்து மரணத்தோட அதிபதி. அந்த அத்தாரிட்டியை தான் அவரு அழிச்சிருக்காரு. இவரோட மாம்சத்தினால அழிச்சு இருக்காரு தவிர அவனோட கிரியைகளை, அதாவது மரணத்துக்கு அதிபதி அவன். சோ வந்து அந்த கிரியைகளை தான் அழிச்சிருக்காரு. இப்போ வந்து அவன் மரணத்துக்கு அதிபதி அதிபதி கிடையாது. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிறாங்களோ விசுவாசம் மூலியமா, இங்க நமக்காக அவர் மறிச்சு விசுவாசத்துல ஒரு பிளட் அட்டான்மெண்ட் நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துருக்காருல, அதை யாரெல்லாம் பிலீவ் பண்றாங்களோ அவங்க எல்லாம் மரணத்துக்கு விட்டு நீங்களாகி இருக்காங்க. ஸோ மரணத்துக்கு மரணத்தை பிசாசுகிட்ட இருந்து உறிஞ்சிட்டாரு தவிர அவனோட கிரியைகளை தான் இங்க அழிச்சிருக்காரு. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்டோட ரிசல்ட் என்ன அப்படின்னா, பிசாசோட கிரியைகளை நியாயம் தீர்த்தார், அவனோட கிரியைகளை அழித்தார். ஸோ அதுதான் நம்ம இப்போ ரெஃபரன்ஸ் எல்லாம் பார்த்தோம். So third judgment, judgment of believer, believer L I so judgment of believer. இந்த நியாய தீர்ப்பு வந்து ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு. மூணு தேர்ட் ஜட்ஜ்மெண்ட். ஸோ இங்க வாழ்ந்துகிட்டு இருக்க கிறிஸ்தவர்கள் இருக்காங்களே, இந்த உலகத்துல இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்க பிலீவர்ஸ், இவங்களுக்காக நியாய தீர்ப்பு ஒண்ணு இருக்கு. ஸோ இதை இப்ப பார்க்க போறோம்.
இது என்ன மாதிரியான நியாயத்தீர்ப்பு அப்படின்னா, இது it's like a daily judgment. அதாவது ஒரு விசுவாசி தன்னோட வாழ்க்கையில் டெய்லியும் செய்கிற பாவத்துக்கான நியாயத்தீர்ப்பு.
ஒண்ணு கொரிந்தியர் பதினொன்னு முப்பத்தி ஒண்ணு, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இங்க பாத்தீங்கன்னா நம்மை நாமே நிதானித்து அறியும் போது, நான் வந்து ஐயோ நம்ம இந்த பாவம் பண்ணிட்டோம், ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இனிமே இதை பண்ணக்கூடாது. ஒரு வாட்டி ஒரு பாவத்தை செஞ்சோம் அப்படின்னா அதை விட்டுறணும், தொடர்ந்து அதே செய்யக்கூடாது. ஸோ நம்மை நாமே நிதானித்து நம்ம டெய்லியும் நம்ம நம்மை நாமே நிதானித்து அறிந்து கொண்டா நம்ம வந்து நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம். இது என்ன நியாய தீர்ப்பு? ஹெவன்ல நடக்குமே அந்த நியாய தீர்ப்பா அப்படின்னு கேட்டா இல்ல.
நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கிறிஸ்தவர்களுக்கு பரலோகத்திலே நியாய தீர்ப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம மூணு ஜட்மெண்ட் தான் நம்ம பார்க்க போறோம். நாளைக்கு அடுத்த வாரத்துல அடுத்த வார பார்ட்ல வந்து மேல நம்மளுக்கு நியாய தீர்ப்பு ஒண்ணு இருக்கு. The judgment seat of Christ அப்படின்னு பவுல் சொல்லுவாரு. கிறிஸ்துவின் நியாயாசனம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாரு. ஸோ அந்த நியாய தீர்ப்புலாம் இருக்கு. ஆனா இந்த சரீரத்திலேயே நமக்கு நியாய தீர்ப்பு இருக்கு. நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். ஸோ எபிரேயர்ல கூட படிச்சிருப்பீங்க, கர்த்தர் யாரை நேசிக்கிறாரோ அவங்கள சிட்சிக்கிறாரு, அவனை தண்டிக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்ப்போம். சோ உலக உலகத்தோட நம்மள நம்மள ஆக்கினைக்குள்ளாக தேவன் தீர்க்க மாட்டார். உலகத்தோட ஆக்கினைக்குள்னா இங்க இங்க ஒரு நியாய தீர்ப்பு நடக்கும். உலகத்து ஜனங்க எல்லாரையும் ஆஹ் லெஃப்ட் சைட்ல வந்து ஷீப்பு, இன்சைட்ல கோட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அங்க நம்மளை நியாயம் தீர்க்காம கர்த்தராலே நம்ம சிட்சிக்கப்படுகிறோம். அந்த சிட்சிப்பை குறித்து தான், விசுவாசிகளுக்கு வர நியாய தீர்ப்பை குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். ஒன்னு யோவான் ஒன் ஒன்னு ஒன்பது பாருங்க. பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை நம்ம அறிக்கையிட வேண்டும். அப்படி அறிக்கையிடாத பட்சத்துல நமக்கு வந்து இப்போ ஒரு உபதேசம்லாம் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்மளோட பாவம் தான் ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு, நம்ம இதுக்கப்புறம் மன்னிக்க மன்னிப்பு கேட்க தேவையில்ல அப்படின்ட்டு. ஸோ இந்த வசனம்லாம் இந்த வசனம் ஏன் அப்ப அப்படி சொல்லுது? நம்முடைய பாவத்தை நம்மள அறிக்கையிட சொல்லுது. அறிக்கையிட்டா அவர் மன்னிப்பார். ஏன்னா நம்ம டெய்லியும் நம்ம பாவம் செய்யறோம். நம்ம ரட்சிக்கப்பட்டாலும் நம்ம டெய்லியும் பாவம் செய்யறோம். அந்த பாவத்துக்கு வந்து இந்த சரீரத்துல நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஸோ அந்த நம்ம டெய்லியும் செய்யற பாவத்துக்கு ஆண்டவர்கிட்ட கேட்க போயிட்டு நம்ம மன்னிப்பு கேட்டாகணும். அப்படி மன்னிப்பு கேட்காத பட்சத்துல ஒருவேளை நம்ம நம்மள தேவன் வந்து அழிக்கவும் செய்யலாம், இந்த சரீரத்தை அழிக்கவும் செய்யலாம், தண்டிக்கவும் செய்யலாம். என்னன்னா நடக்கும், ஏன்னா நடக்கும், ஏன்னா அதுதான் உண்மை. ஸோ எபிரேயர் பன்னெண்டு ஆறு பாருங்க. எபிரேயர் பன்னெண்டு ஆறு, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார். யாருக்கிட்ட காட் லவ்வா இருக்காரு? அவரை ஏத்துக்கிட்ட கிறிஸ்தவர்கிட்ட. அவர் ஏத்துக்காதவங்க கிட்ட வந்து அதை பத்தி இப்ப நம்ம பார்க்க தேவையில்ல. அவர் ஏத்து, அதாவது கர்த்தர் யார் நேசிக்கிறாரோ அவங்கள வந்து சிட்சிக்கிறார், தண்டிக்கிறார். நம்ம தான் அவரை ஏத்துக்கிட்டோம். நம்ம தான். ஒண்ணு கொரிந்தியர் பதினொன்னு முப்பது, இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவருமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஸோ பாவங்கள்லாம் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு ஒரு கிறிஸ்தவன் தொடர்ந்து ஒரு பாவத்திலே இருக்கான் அப்படின்னா, ஒரு விசுவாசி தொடர்ந்து பாவத்துல ஈடுபட்டு கொண்டே அப்படியே சர்ச்சைக்கு போறது, கம்யூனியன் எடுக்கிறது, அந்த மாதிரி நம்ம இந்த சரீரத்துல நம்ம பாவம் செஞ்சோம் அப்படின்னா மரணம் வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் யாரை நேசிக்கிறாரோ அவர் அவர் சிட்சிக்கிறாரு, தண் தண்டிக்கவும் செய்யறாரு. ஸோ வந்து கிருபை பெருகு கிருபை பெருகுதுன்றதுனால நம்ம பாவத்துல நிலைத்திருக்க கூடாது. ஆஹ் கிருபை வந்து லைசன்ஸ் கிடையாது பாவம் செய்யறதுக்கு. ஸோ வந்து கிறிஸ்தவனுக்கு வந்து இந்த உலகத்திலையும் நியாய தீர்ப்பு இருக்கு. அதாவது இந்த சரீரத்திலையும் நியாயம் தீர்க்கப்படுவோம் நம்ம. இப்போ ஒரு சிகரெட் ஒருத்தர் பிடிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு கேன்சர் வரும். ஸோ உலகத்தானுக்கும் கேன்சர் வரும். ஸோ உலகத்தானுக்கும் ரெண்டு நியாய தீர்ப்பு இருக்கு. இந்த சரீரத்திலையும் வந்து அவனை சரி கட்டிடுவாரு. ஸோ ஒண்ணு கொரிந்தியர் அஞ்சு ஸோ கிறிஸ்தவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சரீரத்திலேயும் நியாய தீர்ப்பு இருக்கு. இந்த சரீரத்தை ஆண்டவர் நியாயம் தீர்க்கப்பட பட வைப்பார். ஒருவேளை அது மரணமா கூட இருக்கலாம். ஆமா, ஏன்னா இந்த சரீரத்துல பாவம் நம்ம செய்ய, ஏன்னா தேவனுடைய ஆலயம் இந்த சரீரம். ஒண்ணு கொரிந்தியர் அஞ்சு அஞ்சு பாருங்க. அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக. ஸோ இங்க பாத்தீங்கன்னா மாம்சத்தின் அழிவுக்காக பிசாசு கிட்ட ஒப்பு கொடுப்பாரு. ஏன்னா ஒரு அந்த அந்த சாப்டர் நீங்க படிச்சு பார்த்தா தெரியும், ஒண்ணு கொஞ்சம் அஞ்சு. ஸோ ஒரு விசுவாசி வந்து ஒரு பெரிய பாவத்துல இருப்பாரு. அந்த பாவம் வந்து புறஜாதிகள்கிட்ட கூட காணப்படலை அப்படின்னு பவுல் சொல்லுவாரு. ஸோ அவர் அந்த பாவத்தில் இருக்கும்போது அந்த சரீரத்தை, ஏன்னா நம்ம ஆவிதான் ரட்சிக்கப்பட்டிருக்கு, ஆவிதான்
இந்த சரீரம் மண்ணுக்கு போயிடும். ரகசிய வருகைக்கு அப்போ தான் நம்ம வந்து புதிய சரீரமாக நம்ம அவர் முன்னாடி போய் நிற்போம். மண்ணுக்குரிய இந்த சரீரம் கலைந்து விண்ணுக்குரிய சரீரத்தை நம்ம இனிமேல் தான் தரிசிப்போம்.
நம்ம நம்முடைய மாம்சத்தின் அழிவுக்காக என்ன பண்ணுவார்னா, அவனோட மாம்சத்தின் அழிவுக்காக என்ன பண்ணுவார்னா அவனை பிசாசு கிட்ட ஒப்பு கொடுப்பாரு. அதுதான் இந்த வசனம் சொல்லுது. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த third judgment, judgment of believer ஓட ரிசல்ட் என்ன அப்படின்னா, ஒரு விசுவாசி தொடர்ந்து பாவத்தில் இருக்கும்போதோ அவனோட சரீரத்துக்கு நியாய தீர்ப்பு நடக்கும். தேவன் வந்து சிச்சிப்பார், தேவன் வந்து தண்டிப்பார். ஏன்னா இது தேவனுடைய ஆலயம் அப்படின்னு சொல்லுது. ஸோ இதோட ரிசல்ட் என்ன அப்படின்னா, சர்ச் ஏஜ்ல, இந்த சர்ச் ஏஜ்ல கிறிஸ்தவர்களுக்கான நியாய தீர்ப்பு இது. கிறிஸ்தவன் ஒரு கிறிஸ்தவன் பாவத்துல தொடர்ந்து இருக்கும்போது அவனை தேவன் தண்டிப்பார், சரீரத்தை அழிப்பார், ஆஹ் நீதியை சரி கட்டுவார். ஸோ நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஓகே, thank you guys. இதோட அடுத்த பார்ட் வந்து நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.